Modhalum Kaadhalum serial முடிய போறத பத்தி நடிகை அஸ்வதி அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க Modhalum Kaadhalum சீரியல் மக்கள் மத்தியில ஓரளவுக்கு சுமாரான வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற விக்ரம் அண்ட் வேதா ஜோடிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இந்த நிலையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. இதனால இப்போ Modhalum Kaadhalum சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். நிறைய ரசிகர்கள் சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் சீரியலை முடிக்க போறீங்க அப்படின்னு தொடர்ந்து சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில இந்த சீரியலை வேதாவா ஆக்ட் பண்ற நடிகை அஸ்வதி அவர்கள் Modhalum Kaadhalum சீரியல் இப்ப வரையும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சில காரணத்தால இந்த சீரியல் சீக்கிரமே முடிவுக்கு கொண்டு வர போறாங்க. இது என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த சீரியல் மூலமா தான் தமிழ்நாட்டு ரசிகர்கள் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்காங்க. நான் நடிச்ச முதல் சீரியல்லையே எனக்கு இவ்ளோ பெரிய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னே தெரியல. இந்த சீரியல்ல குறிப்பா நளினி அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். அவங்களோட நான் ஒர்க் பண்ணதை, செட்ல சேர்ந்து அரட்டை அடிச்சதை என் வாழ்க்கை முழுக்க மறக்க மாட்டேன். இந்த சீரியல்ல நடிச்ச நாங்க எல்லாருமே ஒரே குடும்பமாவே மாறிட்டோம் தான் நாங்க சொல்லியே ஆகணும். நல்லா போயிட்டு இருந்த இந்த சீரியலோட டைம் ஸ்லாட் மாத்தினதுல இருந்து ரசிகர்கள் ஒழுங்கா பார்க்க முடியல. அதோட விளைவு எங்க சீரியலோட டிஆர்பி ரொம்பவே மோசமாகிருச்சு. மேலும் கடந்த ரெண்டு மாசமா சீரியலுக்கு பெருசா ஆதரவு இல்லாததால வேற வழியே இல்லாம இப்ப சீரியலை முடிக்க போறாங்க. இது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சீரியல் அறுநூறு எழுநூறு எபிசோட தாண்டி போகும்னு நினைச்சோம். ஆனா இப்படி பாதியிலேயே முடிய போறதை நினைக்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்கு. கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை என்டர்டெயின் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அஸ்வதி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் Modhalum Kaadhalum சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.